ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
Dinamalar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
சென்னை மாநகராட்சியில் உள்ள 11 அதிகாரிகள் முறைகேடு புகார்களுக்கு உள்ளானதால் அவர்கள் சென்னையிலிருந்து வேறு மாவட்டங்களுக்கு தூக்கி அடிக்கப்பட்டிருக்கிறார்கள். வரலாற்றிலேயே முதன்முறையாக நடைபெற்றிருக்கிறது. விவரங்களை பார்க்கலாம்.
ஹிந்தி தெரியாது போடா என்று சொல்லிவிட்டு இப்போ ஹிந்திக்காரங்களே எங்களுக்கு ஓட்டு போடுறதுக்காக வாங்க வாங்க என்று துண்டறிக்கைகள் சூரொட்டிகள் எல்லாத்தையுமே ஹிந்திலேயே அடிச்சு பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. ஈரோடு கிழக்கு தொகுதியில திமுகவினர் பண்ண பிரச்சாரம்.
அண்ணா பல்கலைக்கழக அந்த பாலியல் வன்கொடுமை சிறப்பு புலனாய்வு குழு அந்த விசாரணையிலிருந்து டிஎஸ்பி விலகி இருக்காருங்க. நீங்க என்ன இதுல இருந்து விளக்குனீங்க அப்படின்னா, இல்ல விளக்கல அப்படின்னா இது வேலையை விட்டு கூட தூக்கி இருக்கிறார், ராஜினாமா பண்ணிருக்கேன்னு சொல்லி இருக்கிறார். எதற்காக இந்த முடிவை எடுத்தார்? விவரங்களை பார்க்கலாம்.
ஒருவர் வளைந்து கொடுத்தே பழகிவிட்டார், மற்றொருவர் சாட்டையால் அடித்துக் கொள்கிறார், இன்னொருவர் ஈவேராவையே இழிவுபடுத்துகிறார் என்று மறைமுகமாக சாடி பேசியிருக்கிறார் MP Kanimozhi அவர்கள்.
தமிழ்நாட்டில் பல வழக்குகள்ல குற்றப்பத்திரிகை உரிய காலத்துல தாக்கல் செய்யப்படுறது இல்ல. நாளைக்கு உள்துறை செயலாளர் சென்னை ஹைகோர்ட்டுக்கு வரணும், நாங்கள் அதிருப்தி தெரிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி கோர்ட்டு தெரிவிச்சிருக்காங்க. விவரங்களை பார்க்கலாம்.
வேங்கை வயலில் பட்டியல் சமூக மக்கள் கைது செய்யப்பட்ட பிறகும் கூட்டணி உறுதியாக தான் இருக்கு, ஆனால் கூட்டணியில் நாங்கள் மனநிறைவோடு இல்லை என்று மனக்குமுறலை வெளிப்படுத்தி இருக்கிறார் விசிக தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள்.
இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இது சைட்லைன்.
சைட்லைட்ஸ்
சென்னை மாநகராட்சி தங்களை இனிதே வரவேற்கிறது.
சிங்கார சென்னை, அந்த வார்த்தையை மறந்துட்டீங்க.
இல்ல, பொதுவா போர்டு வச்சிருப்பாங்க, நீங்க வெளியில இருந்து வந்த அப்படின்னா சென்னை மாநகராட்சி தங்களை இனிதே வரவேற்கிறது அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க.
ஆமா, ஓகே. தாம்பரம் மாநகராட்சி தங்களை இனியே வரவேற்கிறது.
இப்ப என்னன்னா, சென்னை மாநகராட்சி தங்களை வழியனுப்பி வைக்கிறது அப்படின்னு சொல்லி 11 அது அரசு அதிகாரிகளை, சென்னை மாநகராட்சியில வேலை செஞ்ச அதிகாரிகளை வேறு மாவட்டங்களுக்கு, திருச்சி, கோயம்புத்தூர் அந்த மாதிரி மாவட்டங்களுக்கு தூக்கி அடிச்சிருக்காங்க.
சென்ட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. சென்ட் ஆஃப் பார்ட்டி.
ஆமா, சென்ட் ஆஃப் பண்ணிருக்காங்க. நீங்க இங்க வேலை செஞ்சது போதும், வாங்கின ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் ரொம்ப ஓவரா இருக்கு, அதனால அதெல்லாம் எறும்பு மொய்ச்சிடாம கரெக்டா நீங்க பாதுகாப்பா வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்காங்க.
ஓகே,
என்ன
இங்க ஆற்றிய சேவையை போய் அங்க ஆற்றுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்களா?
இங்க ஆற்றி சேவை மாதிரி எங்கேயுமே ஆற்றாதீங்க அப்படின்னு இருக்காங்க.
அப்ப அதுக்காக பனிஷ்மெண்ட்டா? ஓகே ஓகே, என்ன பனிஷ்மெண்ட்?
ஆமா, பனிஷ்மெண்ட் என்னன்னா, சென்னை மாநகராட்சியில வேலை செய்யக்கூடிய அரசு அதிகாரிகள், அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறாங்க இல்லையா, அவங்களோட கூட்டு சேர்ந்துக்கிட்டு இந்த பணியில சுணக்கம், இவங்க சைன் பண்ணணும்ல, மாநகராட்சி அதிகாரிகள் சைன் பண்ணாதானே செக்கு பாஸ் ஆகும்.
ஆமா,
ஸோ அதெல்லாம் வந்து தரமான சாலைகள் அமைக்கிறது, தரமான வேலைகள் பார்க்கறது அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு அதுல ஸ்வீட் பாக்ஸ்களை வாங்கக்கூடிய அதிகாரிகள் லிஸ்ட் எடுத்திருக்காங்க.
தரமான சாலைகள், அது நம்ம வேலை இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டாங்களோ? சரி,
என்னப்பா ஒவ்வாமையெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்ற மாதிரி அலர்ஜியா பேசிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. இல்ல, அந்த மாதிரி லிஸ்ட்டை திமுக எடுத்திருக்குன்னா பாத்துங்களேன்.
ஓகே, அதுதான்.
என்னப்பா நீ அரசு அதிகாரியா இருந்துட்டு நீ ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் வாங்குறியா நீன்ற மாதிரி அவங்களுக்கு தோணுச்சான்ன்றது தெரியல. அப்படிப்பட்ட அதிகாரி லிஸ்ட் எடுத்து அதை கடந்த சில மாதங்களாக நல்லா ஆராய்ச்சி பண்ணி உண்மையிலேயே வாங்கினாலன்ற மாதிரி டெஸ்ட் எல்லாம் வச்சு நல்லா டிஎன்பிஎஸ்சி கிரேட் 4 மாதிரி எல்லாம் வச்சிருக்காங்க. வச்சு கடைசியில் அதுல ஷார்ட் லிஸ்ட் பண்ணி முதல்வன் படம் மாதிரி ஒரு 11 பேர்த்த ஷார்ட் லிஸ்ட் பண்றாங்க
இவங்க மட்டும் தான் நமக்கு மாமூல் தரல, அவங்கள மட்டும் தூக்கிடுவோமா அப்படின்ற மாதிரி யோசிச்சிருப்பாங்க போல.
அப்படின்ற மாதிரி. நீ வாங்கினியே அந்த ஸ்வீட் பாக்ஸ்ல எனக்கு 2 ஸ்வீட் கொடுத்தியா அப்படின்ற மாதிரி கேள்விகள் வந்துதான்.
அதுல அந்த கடலை மிட்டாய் ஏன் விட்டாய், அந்த லட்டு எனக்கு கொடுக்கவே இல்லை, அந்த லட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி.
காரணம் அதுவா அப்படின்றது தெரியல.
ஓகே.
ஸோ அந்த 11 அதிகாரிகளையும் வேறு மாவட்டங்களுக்கு மாத்திருக்காங்க. இதுல என்னன்னா வரலாற்றுல இது நடக்கவே இல்லை, இதுதான் முதல் முறை. ஏன் அப்படின்னா 2023 சட்ட திருத்தம் கொண்டு வர்றாங்க. சென்னை மாநகராட்சி அப்படிங்கிறது இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த தமிழ்நாடு அப்படின்ற மாதிரியான அளவுல கொண்டு வந்து சட்ட திருத்தம் கொண்டு வராங்க. இந்த மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எங்க வேணா பணிக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி ஒரு திருத்தம் கொண்டு வராங்க. அந்த திருத்தத்தின் கீழ் தமிழக அரசு, திராவிட மாடல் அரசுக்கு அனைவருக்குமான அரசு, சமச்சீர் கல்வி, சமத்துவ அரசு இந்த வேலையை பார்த்திருக்கு. ஸோ இந்த 11 அதிகாரிகளையும் அங்கு போய் வேலை பார்க்க வேண்டும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு ஊதியமெல்லாம் கிடைக்கும், அவங்க டிகிரேட்லாம் ஒன்றும் பண்ண மாட்டோம். ஆனால் பணி இடம் அப்படிங்கிறது வேற மாற்றம் இருக்குன்னு சொல்லிருக்கோம்.
அரசு அதிகாரிகளே எச்சரிக்கையா இருங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கை மணியை அவர் டங்குன்னு அடிச்சிருக்கிறாரு. கவனமா இருங்க சார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் ரொம்ப களை இழந்த பெரும் அரசியல் பரபரப்புக்கு உட்படாத ஒரு இடைத்தேர்தல் களம் மாதிரி ஆகிப்போச்சு. ஆனால் அதுல வந்துட்டு நிறைய பேர் ஆமா தேமுதிகவாவது போட்டிட்டு இருக்கணும், இல்லை பாமகவாவது போட்டிட்டு இருக்கணும், ஒருத்தருமே போலயே.
ஒண்ணு பாஜக போட்டிட்டு இருக்கணும், இல்லைன்னா அதிமுக போட்டிட்டு இருக்கணும். எதிர்கட்சியே இல்லாம கண்ணுக்கு தெரிந்தவர்கள் எதிரி, ஆனால் எதிரிகள்லாம் யாரும் வரலையா அப்புறம் எப்படிப்பா கண்ணுக்கு தெரிவாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு.
ஆமா, அது போக நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் போட்டிடுறாங்க.
இது எல்லாத்தையும் விட வாக்காளர்கள் ரொம்ப வருத்தப்படுறாங்களா, ஏங்க நீங்களாம் நின்றுருந்தா தாங்க எங்களுக்கு ஏதோ சில 1 2 3 ஸ்வீட் பாக்ஸ்கள் சேர்த்து கிடைக்கும்.
ஆமா, டிமாண்டு கூட்டினா தானே அதுக்கு ஏற்ற மாதிரியான வரவுகள்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருப்பாங்க.
கமாடிட்டி மார்க்கெட்டுங்கிறது என்ன? டிமாண்ட் அண்ட் சப்ளை தானே. இங்க டிமாண்டே இல்லையே.
பாருங்க, சந்தையவே களை இழக்க வச்சிட்டீங்களே, சந்தையில ஒருத்தர் கூட இல்லையே அப்படின்ற அளவுக்கு மக்கள் வருத்தப்படுறாங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, ஈரோட்டில் கொஞ்சம் வட இந்தியர்கள் இருக்கிறாங்களாம். ஒரு 10,000 பேர் இருக்கிறதா சொல்றாங்க ஈரோடு கோட்டை பகுதியில ஒரு சில இடங்கள்ல.
ஆமா, அந்த சின்ன மாரியம்மன் கோவில், அப்புறம் அதெல்லாம் சின்ன பகுதிகள்.
ஒரு சில வீதிகள்லாம் இருக்கிறாங்களாம். ஒரு 10,000 பேருடைய வாக்குகள் இருக்குது, அந்த 10,000 பேருடைய ஓட்டு நமக்கு வேணும்லவா அப்படின்னு சொல்லிட்டு எலுமிச்சம்பழம் கொண்டு போனார் இல்லையா ஐயா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுடைய திமுக வேட்பாளர் சந்திரகுமார் அவர்கள். அவர் என்ன பண்ணிவிட்டாரு, ஒரு துண்டறிக்கையில ஹிந்தியா போட்டு விசி சந்திரகுமார் ஜி, ஜி ரொம்ப முக்கியம் அப்படின்னு போட்டு அதுல கூட்டணி கட்சி தலைவர்களுடைய படத்தெல்லாம் போட்டு, இங்க பாத்தியா ராகுல்ஜி இருக்கிறாரு, ராகுல்ஜிக்காக நீ ஓட்டே போடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டலாம் போய் ஓட்டு கேட்டுருக்காங்க போல.
இதுல இன்னொன்னு என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய எல்லா இந்திக்காரர்களுக்குமே தெளிவாக சுத்தமாக தமிழ் படிக்க, பேச, எழுத தெரியும் என்று சொல்கிறார்கள்.
ம் தெரியும்.
ஆனால் இருந்தாலும் நான் இந்தியில தான் கேட்பேன் அப்படின்னு இந்தியில போஸ்ட் அடிச்சு விட்டுருக்காங்க.
ஏன்னா
கூகுள் பிக்சல் அந்த போஸ்ட் எடுத்து டிரான்ஸ்லேட் பண்ணோம்னா அப்படியே பட்டவர்த்தனமா தமிழ்ல சூப்பரா வருது.
ஓகே, இப்போ என்னன்னா இதுல அவங்க 1,00,000 வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுல அந்த 10,000 விட்டு போனா நல்லா இருக்குமா?
90,000.
அதுவே பத்தாது, 10,000 வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்து கேப்சர் பண்றதுக்காக அவங்க கிட்ட போயிருக்கிறாங்க. அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியினர் எதிராக அவங்க துண்டறிக்கையெல்லாம் கொடுக்குறாங்க பாருங்க. ஹிந்திக்காரங்க கிட்ட கேட்குறாங்க, ஹிந்திக்காரங்க கூட ஓட்டு வாங்கணுன்றாங்க, ஹிந்தி தெரியாது போடான்னு பிரச்சாரம் பண்ணாங்க, இது எப்படிங்க நியாயமாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்றாங்க.
அவங்க பாத்தீங்களா நேர்மையான அதிகாரி, அதாவது எனக்கு ஓட்டு போடுன்னு கேட்காம உன்கிட்ட ஓட்டு கேட்கறவனுடைய உண்மை முகம் என்னன்னு சொல்லி வெளிச்சம் போட்டு காட்டுறாங்க பாத்தீங்களா?
ஆமா, இப்போ திமுக ஆட்சிக்கு வந்த உடனேயே ஹிந்தி தெரியாது போடா என்று டிஷர்ட்லாம் போட்டு அது ஒரு பெரிய ஒரு பிரச்சாரம் மாதிரியே கொண்டு போனாங்க.
அதுதான். அதை விட்டு இருமொழி கொள்கை தான், அதனாலதான் எங்களுக்கு வந்து நிதியே தர மாட்டேங்கிறாங்க, ஆசிரியர்களுக்கு சம்பளமே கொடுக்க முடியல, என்ன உருட்டு, கொஞ்சப்பட்ட உருட்டா உருட்டுனீங்க.
இப்போ ஒருவேளை திமுகவுடைய முன்னோடிகளான அண்ணாதுரையோ ஐயா கருணாநிதி அவர்களோ இருந்திருந்தா ஹிந்தி நெவர் இங்கிலீஷ் எவர் என்று சொன்ன நான் எனது வாரிசுகளா நீங்கள் என்று அண்ணாதுரை கேட்பாரா மாட்டாரா?
ஏன் வெளிப்படையா சொல்ல வேண்டியதானே? இந்தி மக்களுடைய ஓட்டு எனக்கு தேவையில்லை, இந்த 10,000 ஓட்டு எனக்கு தேவையில்லையா, 90,000 ஓட்டுல நான் ஜெயிச்சுட்டு போறேன்னு சொல்லி சொல்வதற்கு உங்களுக்கு திராணி இருக்கிறதா அப்படின்னு கேட்கிறாங்க ஐயா.
தேவை கேட்குறாங்க.
யார் அந்த சார் என்ற வாசகத்திற்கு அடிப்படை நாதமாக விளங்குகிற அண்ணா பல்கலைக்கழக வளாகம் அந்த சம்பவம். அந்த சம்பவத்தும் தானாக முன்வந்து வழக்கு விசாரணை எடுத்துக்கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் சிறப்பு குழுவை அமைக்கணும், விசாரணை குழுவை அமைக்கணும்னு சொல்லியிருந்தாங்க.
3 எஸ்பிக்களுடைய கூட்டமைவு.
அதன்படி பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் துணை கமிஷனரு, ஆவடி துணை கமிஷனரு, சேலம் துணை கமிஷனர், இவங்க எல்லாருமே லேடிஸு.
ம். ஓ. ம். ஆமாம்.
ஸோ இது பெண் சம்பந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால
பெண் ஐபிஎஸ் அதிகாரிகளை வச்சு அந்த குழு அமைச்சாங்க.
பண்றாங்க, குழு விசாரணை நடத்திட்டு வருது, புலன் விசாரணை பண்ணிட்டு வர்றாங்க.
ஆமாம்.
இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான்.
எஸ்.
ஆனா இதுல ஒரு விசாரணை அதிகாரியாக இருக்கக்கூடிய மாநில குற்ற சைபர் கிரைம் டிஎஸ்பியாக இருக்கக்கூடிய ராகவேந்திரா ரவி, ஆமா இவரும் அதுல இருக்காரு.
ம். ம். சைபர் கிரைமுடைய முக்கியமான
இவர் வந்து பணி செய்ய முடியல, பயங்கரமான ப்ரெஷரு, என்னால வேலையே செய்ய முடியல, அழுத்தங்கள் அவ்வளவு அதிகமா இருக்கு அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்காரு.
ஒருவேளை யார் அந்த சாருன்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சோ?
என்னுடைய பெண், அதாவது என்னுடைய குழுவில் இருக்கக்கூடிய பெண் அதிகாரிகளால எனக்கு ஏற்படுது அப்படின்னு இருக்காரு. அதிகாரிகளால் இல்ல, அதிகாரியால் அப்படின்னு இருக்காங்க.
ஓ,
சோ மூணுல யாரு, who is the
black sheep அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கேள்வி.
பிளாக் ஷீப்லாம் இல்ல, குரூப்ல டூப் யாரு அப்படின்னு சொல்லிருக்காங்க.
ஆ. ஓ,
அந்த மாதிரி சொல்லப்படுது.
ம்.
இதுல என்ன அப்படின்னா, ஒருவேளை ராகவேந்திரா ரவி அவர்கள் இந்த புலன் விசாரணை வழக்குல உண்மையான ஆதாரங்களை கோப்புகளிட்டு அதை விசாரணை அறிக்கையில சேர்த்து வெளியிடுவதற்காக தயாராக இருந்து, ஒருவேளை அது ஆளுகின்ற ஆட்சிக்கோ அல்லது மற்றவர்களுக்கோ அல்லது உயர் அந்த நிலையில் இருக்கக்கூடிய அந்த சாருக்கோ ஏதேனும் பாதிப்பு பங்கம் ஏற்பட வாய்ப்பு இருந்து விசாரணை அதிகாரிகள் மூலமாக இப்படி எல்லாம் பண்ணாதீங்கன்னு சொல்லி அழுத்தம் கொடுத்ததாக இருக்கிறதா அப்படின்ற கேள்வி, சந்தேக கேள்வியை நாங்கள் முன்வைக்கிறோம்.
அந்த சாருக்கோ இருந்து
ஏன் அப்படின்னா, ஒருவர் இந்த விசாரணையிலிருந்து விலக்கு கேட்டு கேட்கலாம், எனக்கு வேற டிபார்ட்மெண்ட் மாத்தி கொடுத்துருங்க, ஏதோ ஒன்று போடுங்க, நீங்க ஆயுதப்படையில கூட எனக்கு போடுங்க அப்படின்ற மாதிரி கூட கேட்கலாம். சோ இவர் அப்படி கேட்கல, என்ன இதுல இருந்து விளக்குங்க, அப்படி இல்லைன்னா நான் இந்த வேலையை விட்டே போறேன், ராஜினாமா பண்றேன்னு சொல்லிட்டு
நான் வந்து பணி விலகல் கடிதமே கொடுத்துட்றேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒருத்தர் போறாருன்னா அவருக்கு எந்த அளவுக்கு அழுத்தங்கள் வந்திருக்கும்?
கொடுத்துட்டாரு. டிஜிபிக்கு லெட்டரே எழுதிட்டார். ஒரு டிஎஸ்பி கிரேடு ஆபீசரு டிஜிபிக்கு இந்த மாதிரி கொடுக்குறாருன்னா, நீங்க தமிழகத்துல வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுக்கள், தமிழக அரசை விமர்சிக்கக்கூடிய கேள்வி கணைகள், விசாரணை சந்தேகங்கள், இப்படி எது வேணா எடுத்துங்களேன், இது எல்லாமே என்ன டிபார்ட்மெண்ட்ல வருது?
ம். எல்லாமே வந்து உள்துறைக்குள்ளதான் வருது. உள்துறை ஐயா.
உள்துறை இல்ல, அந்த சட்டம் ஒழுங்குக்குள்ளதான், போலீஸ்குள்ளதான் வருது.
ஆ. ஓகே, சட்டம் ஒழுங்குக்குள்ள.
நீங்க சுருக்கி பாருங்களேன், எல்லா கேள்விகளும் பாருங்களேன், அந்த சட்டம் ஒழுங்குலயே தான்.
ஓகே. ம்.
ஆனா சட்டம் ஒழுங்கு யார் வச்சிருக்காரு அப்படின்னா சமூக நீதியினுடைய காவலர் ஐயா தமிழக முதலமைச்சர் அவர் தான் வச்சிருக்காரு.
ஐயா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் வச்சிருக்கிறாரு.
ஸோ கேள்வி கணைகள் தொடர்ந்து வருது. ஆனால் நான்லாம் வந்து என் உயிரே அப்படின்ற மாதிரி ஏதோ எழுதுனாங்கல்ல ட்விட்டர்ல, அதை நினைத்து புலகாகிதம் அடைந்து கொண்டிருக்கிற வேலையில ஒரு டிஎஸ்பி இந்த அளவிற்கான கடிதத்தை கொடுத்திருக்காரு.
ம்.
உடனே இவங்க என்ன சொல்லுவாங்க, திமுக காரங்க என்ன சொல்லுவாங்க, அதிமுக ஆட்சியில விஷ்ணுபிரியா அவங்க டிஎஸ்பி தானே, அவங்க எப்படி இறந்தாங்க, அதெல்லாம் தெரியுமா, அதெல்லாம் நடக்கலையா, என்ன நினைச்சோம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி.
ம். பொள்ளாச்சி சம்பவம் நடக்கலையா? அதெல்லாம் அப்படியே நடக்கல.
ஏங்க இப்ப நடந்த விஷயத்துக்கு பதில் என்னன்னா அதிமுக ஆட்சியில் நடந்தது. அப்ப நீங்க வெளியில நின்று நம்ம என்ன பார்க்கணும், திராவிட ஆட்சி என்பது இதுதான் அப்படின்ற மாதிரி தான் தோணுது.
ஆளும் தரப்புல என்ன சொன்னாங்கன்னா, இதற்கு நாங்கள் நேர்மையாக நடவடிக்கை எடுப்போம்னு சொன்னாங்க. இதான் உங்க நேர்மையா அப்படின்ற கேள்வியை இப்போ எழுப்ப வச்சுட்டாங்க.
இந்த விஷயம் அப்படிங்கிறது பூதாகரமாகி இருக்கு. இதற்கு டிஜிபி என்ன முடிவெடுக்க போகிறார், இந்த பிரச்சனையை சரி செய்ய போறாரா, இல்ல 10 நாள் 15 நாள் கழிச்சு வேற ஏதாவது ஒரு பூதாகரமான பிரச்சனை வரும்போது இவர் ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு சின்னதா கீழே ஸ்க்ரோலிங்ல போட்டு விட்டு இவர் அனுப்பிச்சு விட்டுறாங்களா அப்படின்றதான் கேள்விக்குறியா இருக்கு.
திமுக அரசு 3.5 ஆண்டுகள் தன்னுடைய ஆட்சி காலத்தை நிறைவு செய்து 4வது ஆண்டு காலத்தை முடிக்கிற நோக்கி அப்படியே போயிட்டு இருக்காங்க. ரொம்ப ஃபாஸ்டா 100 கிலோமீட்டர் வேகத்தில் போறேன், எதிர்த்தாப்புல யாரும் வந்துடாதீங்க அப்படின்ற அளவுக்கு ரொம்ப அருமையாக போயிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் தான் ஐயா RS Bharathi அவர்கள் கோயில்பட்டின பேசினாரு. அதே மாதிரி கனிமொழி அவர்கள் வந்து இப்போ தென்காசியில் சுரண்டையில் ஒரு சாதனை விளக்கு பொதுக்கூட்டம், அதில் பேசுகிறாங்க. பேசும்போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. எதுக்கு வருத்தம்? ஏன்னா தளபதி அவர்களுக்கு நிகரான ஒரு எதிரி கூட இல்லையே அப்படின்னு வருத்தமாக இருக்கு. அதுலேயும் பாருங்களேன், ஈவேரா அவர்கள் வந்து சமூகத்துக்காக அவ்வளோ போராடினார். ஒரு நீதிமன்றத்தில் கூட வழக்குகள் அத்தனை வழக்குகள் போடப்பட்டது, ஒரு நீதிமன்றத்தில் கூட அவர் மன்னிப்பு கேட்டதே இல்லை. எனக்கு தண்டனை கொடுங்க, ஆனால் நான் பண்ணது தவறில்லை அப்படின்னு சொன்னவர் தான் ஈவேரா அவர்கள். அதே மாதிரி தான் நம்ம தளபதியும். அவருக்கு எதிராக ஒருத்தர் கூட இல்லை. ஒருத்தர் வளைஞ்சு கொடுத்தே வந்து உடஞ்சு போயிட்டாரு, இன்னொருத்தர் வந்து சாட்டியால் அடிச்சுக்கிறாரு, இன்னொருத்தர் தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு ஈவேராவையே இழிவா பேசுறாரு.
ஐயா, இந்த மிஸ்ஸால உள்ளே சென்றேன் என்று தாங்கள் சொல்கிறீர்கள், ஆனால் அதற்கு வேறு விளக்கங்களை அண்ணாமலை அவர்கள் கூட சற்று நாட்களுக்கு முன்னாடி பேட்டியில் இலைமறை காய்மறையாக சொல்லி இருக்கிறார்.
ஆமா
இது என்னுடைய உண்மை விளம்பியாக நீங்கள் அந்த சட்ட குழுவை வைத்து அந்த என்ன ஃபேக்ட் செக்கிங் யூனிட்டை வச்சு அதான் ஆதாரத்தை கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆமா, அதெல்லாம் செய்யுங்கய்யா. அந்த டிடென்ஷன் காப்பி அது நிறைய பேர் கேட்டாங்க, அது ஒரு பக்கம்.
வருங்கால சந்ததியினர் இதை பத்தி கேள்வி எழுப்ப மாட்டாங்க இல்லையா, அதுக்காக கேட்கிறேன்.
ரெண்டாவது, கனிமொழி அவர்கள் சொன்னதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, ஈவேரா அவர்கள் எந்த நீதிமன்றத்திலையும் மன்னிப்பு கேட்டதில்லைன்னு சொன்னார். ஆனால் அவர் வெள்ளைக்காரங்க கிட்டே மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தவருங்கிறது கனிமொழி அவர்களுக்கு தெரியல.
வெள்ளக்காரனா போயிட்டான்ல, மறுபடியும் மறுபடியும் அதே பேசினுக்கிறீங்க, அதெல்லாம் விடுங்கப்பா.
அது சரி, ஓகே. ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்து பணம் தந்தாலும் தரலனாலும் புதிய கல்விக் கொள்கைக்காக கையெழுத்து போட மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் மீத்தேன் திட்டத்துக்கு அவர் தான் கையெழுத்து போட்டாரு, அது தெரியாம போட்டாருன்னு சொன்னது எல்லாம் கடந்த காலத்தில் மக்கள் அறிவார்கள். அதற்கு மன்னிப்புலாம் கூட கேட்டாங்கன்னு சொன்னாங்க.
என்னப்பா இதெல்லாம் மறக்கக்கூடிய விஷயம்ப்பா.
ஆ
நன்றி மறத்தது நன்றென்று, நன்றல்லதை அன்றே மறப்பது நன்று.
ஆமா,
ஐயன் வள்ளுவன் சொன்ன திராவிட வள்ளுவன் சொன்னதுங்க அது.
இதுல என்னன்னா, கனிமொழி அவர்கள் வந்து பேசும்போது வந்து கூலி
தம்பி நோட் பண்ணிக்கப்பா, திராவிட வள்ளுவன் சொல்லியிருக்கேன், அதுக்கு நீ ஆப்போஸ் பண்ணணும்.
ஓ திராவிட வல்லு, சரி ரைட்டு, அதுக்கு சண்டைக்கு நிறைய பேர் வருவாங்க, அதை ஒரு பக்கம் வச்சுக்கோங்க.
சொல்லு, நம்ம வள்ளுவரே திராவிடத்துல சேர்த்துறோம்.
இன்னொரு பக்கம் தமிழ் தமிழ்னு சொல்லிட்டு மற்றவங்களை எல்லாம் கூலிகள்னு, அதாவது கூலிகள் சிலர் கூப்பாடு போடுறாங்க அப்படின்ற மாதிரி கனிமொழி அவர்கள் சொன்னாங்க. இதற்கு சீமான் அவர்கள் எதிர்வினையாற்றி இருக்கிறாரு. உங்க அப்பா தான் பெரிய கூலியே, அவர் தான் ஈவேரா பல வருஷங்களா திட்டிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டாரு.
நான் மட்டும் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன் அக்கா, இந்த கருணாநிதி அவர்களுடைய குடும்பத்துல முதலமைச்சரை அடுத்து வேறு குடும்பத்தில் இருப்பது அநேகமாக நீங்கள் ஒருவர் தான் என்று நான் நினைக்கிறேன்.
ம், அதுக்குள்ளேயே வேற குடும்பத்துக்குள்ள தள்ளிட்டீங்க. சரி ரைட்டு, என்னமா நடக்கட்டும்.
அப்படியானால் தங்கள் பதவியை காப்பாற்றிக் கொள்ளப்படுவீர்கள் என்று ஆதங்கப்படுகிறேன்.
நீங்க தூத்துக்குடியில ஏன் போய் நின்னீங்கன்னு கேட்டிருக்கிறாருங்க, சொல்லிருங்க.
சென்னை உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கு என்னதான் குட்டு குட்டு கூட, அதாவது இந்த பருத்தி
கும்மாங்குத்து ஊத்துனாலும் கூட பரவாயில்ல. அந்த
வீரன் படத்துல 7.5 இது எப்ப வந்தாலே 7.5 தான் அப்படின்ற மாதிரி வச்சு டேய் அறா கொட்டுறா அப்படின்ற மாதிரி வச்சு இப்படி வச்சு நங்கு நங்குன்னு கொட்டுவாங்க தெரியுமா?
7.5 7.5. ஆ
அந்த மாதிரி கொட்டினா கூட என்ன மாப்பிள்ள நேற்று வர அடிக்க வர நீங்க வரவே இல்லை அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
கீழே விழுந்து மீசையில மண்வெட்டுல
ஸோ அப்படின்ற மாதிரி இருக்கு. என்னன்னா பல வழக்குகள்ல குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்ட பிறகு நீதிமன்றம் போகணும், வழக்கு போகணும் அப்படின்னா குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படணும்.
சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணா
எப்படி நடந்தது, என்ன நடந்தது, நீங்க என்ன விசாரணை பண்ணீங்க, உண்மையில் நடந்தது என்ன, யாரெல்லாம் குற்றவாளிகள் அப்படின்ற மாதிரியான உங்களுடைய பார்வையை காவல்துறையினுடைய சேர்ந்த அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணாதான் கோர்ட்டுக்கே போகும்.
சுமத்தப்பட்ட குற்றங்கள் எல்லாத்தையும் லைட்டாக அப்படியே ஒரு பட்டியலிட்டு அந்த பட்டியலை வந்து அப்படியே கொடுப்பாங்க. அதற்கான ஆதாரங்களையும் சேர்த்து வைப்பாங்க.
டீடைல் கொடுக்கணும். ஏற்கனவே ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்கு. அந்த பதியப்பட்ட வழக்குல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படல, அது தாக்கல் செய்யப்படணும்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்ல ஒருத்தர் மனு போட்டிருக்காரு.
ம்
எப்படிப்பட்ட வழக்கு பாத்தீங்களா? வினோதமான வழக்குகளை, விசித்திரமான வழக்குகளை, பராசக்தி வசனம் இருந்தீங்களா? அதை நீங்க நினைச்சீங்க.
அதை வேற ஏங்க சொல்றீங்க? ரெண்டு பேரும் அந்த படத்தோடைய டைட்டிலுக்காக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. விடுங்க, விஷயத்துக்கு வாங்க.
அப்படி போடப்பட்ட அந்த வழக்குல ஹைகோர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, பல வழக்குகள்ல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படல, குறுகிய நேரத்துல தாக்கல் செய்யப்படுறதே இல்லை.
ம் ம்
நீதிமன்றம் உத்தரவுகளை பிறப்பிச்சாலும் அதை ஃபாலோ பண்றது, நடைமுறைப்படுத்துறது அப்படிங்கிறதுல காவல்துறை சுணக்கம் காட்டுது, சரியான அக்கறை காட்டுறது இல்ல. நாளைக்கு உள்துறை செயலாளர் நேர்ல ஆஜராகணும் அப்படின்ற ஒரு கடினமான உத்தரவாது அப்படின்றது தெரியல, உத்தரவை போட்டிருக்காங்க.
உள்துறை அமைச்சரை கூப்பிட முடியாது இல்ல,
நீதிமன்றம் தன்னுடைய அதிருப்தியை தெரிவிச்சிருக்கு.
அதான் உள்துறை அமைச்சரை கூப்பிட முடியாதுல்ல, அதனால உள்துறை செயலாளர் வாங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர் நின்று பதில் சொல்லுங்க. அப்படின்னா தான் கோர்ட்டுக்கு வசதியா இருக்கு நல்ல கேள்விகள்லாம் கேட்கறது.
இல்ல பல பேர் என்ன கேக்குறாங்கன்னா, ஆமா நீங்க அதிருப்தி அடைஞ்சா மட்டும் இங்க என்ன பண்றது, நீங்க தான் பனிஷ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி இன்னும் கோர்ட்டை வந்து கேக்குறாங்க.
ம் ம்
எத்தனை முறை தான் நீங்க சொல்லுவீங்க நீதிமன்றம் அதிருப்தி அடைக்க, நீதிமன்றம் நீங்க அதிருப்தி அடைஞ்சா அதிருப்தி அடைஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
இல்லை அதுக்காக என்ன உள்துறை செயலாளர் கோர்ட் முடிகிற வரைக்கும் நின்றுட்டு போங்க அப்படின்னு அந்த பனிஷ்மெண்ட்டை கொடுக்க முடியாது?
ஒரு நடவடிக்கை போல ஏதாவது செய்யுங்க, இந்த உத்தரவு போட்டோம், இவ்வளவு நாளாச்சு செய்யல, அதுக்கான இது பனிஷ்மெண்ட் அப்படின்ற மாதிரி ஏதாவது செய்யுங்கன்ற மாதிரி இன்னும் ஓவரா பேசுறாங்க. நடைபெற்றுக் கொண்டிருப்பது திராவிட மாடல் ஆட்சின்றது தெரியாம எல்லாரும் கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. மக்களை பார்த்துங்க, நாளைக்கு உள்துறை செயலாளர் அங்க ஆஜராகவார்.
என்ன பேச போறாரோ தெரியல. விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள், அவர் எப்பவுமே எந்த பிரச்சனை நடந்தாலும் சரி கூட்டணிக்குள்ள தான் இருக்கிறோம், கூட்டணி உறுதியாக இருக்கிறது, கவலை வேண்டாம் அப்படின்லாம் சொல்லுவார். ஆனால் வேங்கை வயலில் 3 பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவங்களை அவங்கள தான் குற்றம் சாட்டி இப்போ அவங்க மேலே தான் அந்த குற்றச்சாட்டை முழுமையாக வச்சு இறக்கியிருக்காங்க, சார்ஜ் பண்ணியிருக்காங்க.
ஆனா அதுக்கப்புறமும் இவர் எப்படி பேசுறாரு பாத்தீங்களா?
அதான் அதை தெளிவாக சொல்றாரு, திமுக கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம், ஆனால் மனநிறைவோடு இல்லை, மனசுல திருப்தி இல்லை அப்படின்னு ரொம்ப சோகமாக சொல்லியிருக்கிறாரு. அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய துணை பொதுச் செயலாளர் ஒருத்தர் ஆதவ் அர்ஜுனா, அது ஒரு பக்கம் துணை பொதுச் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறாரு, ஆதவ் அர்ஜுனா கிடையாது, இன்னொருத்தர்.
அதெல்லாம் சரி பண்ணிடுவாங்க, அதெல்லாம் சரி பண்ணிடுவாங்க.
அவர் கடுமையா என்ன கூட்டணி யார் சொல்றாரு, நீங்க வேற சும்மா கிடங்க, இது என்ன கூட்டணியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கூட்டணியெல்லாம் கடுமையாக திட்டி அந்த கூட்டணியே வந்து ஒரு என்ன சொல்றது வீணான கூட்டணிங்கிற மாதிரி ரொம்ப தன்னுடைய ஆற்றாமையை வெளிப்படுத்தி இருக்கிறார்.
டேய் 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 அவசரப்படாதீங்கடா, கையில காலில் விழுந்து இப்ப தாண்டா இந்த கான்ட்ராக்ட் வாங்கிட்டு இருக்கேன், 1.5 லட்ச ரூபா கான்ட்ராக்டா எப்படியாவது பண்ணிடாத வடிவேலுடைய மைண்ட் வாய்ஸ் கேட்கு.
ஆமா, அந்த மாதிரியான ஒரு நிலைமையில தான் அவங்க இருக்காங்க போல. திருமாவளவன் அவர்கள் ஒரு மிக அதிகமான மனக்குமுறை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதே நேரத்தில் விசி கலந்து வெளியே போன ஆதவ் அர்ஜுனா வந்து தவெக போறாரு அப்படின்னு சொல்லி கூட ஒரு செய்தி எழுந்திருக்கு.
இந்த வேங்கை வயல்ல சமீபத்துல அறிக்கை தாக்கல் பண்ணாங்க இல்லைங்களா, அதுல ஒருத்தர் போட்டிருந்தாரு, உண்மையிலேயே அந்த குற்றப்பத்திரிகையில, அதாவது நாங்களே சாப்பிட்டு நாங்களே பாத்ரூம் போய் நாங்களே அதை எடுத்து எங்க மலை தண்ணி தொட்டியில போட்டு அதை நாங்களே குடிச்சு அதை நாங்களே எஃப்ஐஆர் போட்டு அதை நாங்களே தண்டனையை வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு.
ம் குற்றப்பத்திரிகை. நாங்களே அதை குடிச்சோமா?
எவ்வளவு ஒரு மனக்குமுறலான உண்மையிலே இந்த வார்த்தை வரிகளை நீங்க உள்ளார்ந்து ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து படிச்சீங்கன்னா எந்த அளவுக்கான ஒரு ஒரு அது ஆற்ற முடியாத துயரம் உங்களுக்கு இருக்குன்றதை நான் சீரியஸா இந்த இடத்துல பதிவு பண்ண விரும்புறேன்.
இதுல என்னன்னா, வேங்கை வயல்ல வந்துட்டு அங்க ஒரு நல்லவர் இருக்கிறாராமா. அந்த நல்லவர் மேல வந்து இவங்கெல்லாம் அவதூறு பரப்புறாங்க, அவர் ஒண்ணுமே பண்ணல, இவங்க தான் பண்ணலாங்கன்னு வேற ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. திருமாவளவன் அவர்கள் வந்து என்ன பண்ண போறாருன்னு தெரியல. இன்னும் 2 நாள்ல இப்ப பாராளுமன்றத்துக்கு போயிடுவாரு, பட்ஜெட் செஷன் வந்துடும். பட்ஜெட் செஷன் வந்த உடனே ஆமா ஆமா, அதுக்குள்ள வேங்கை வயலை மக்கள் மறந்துடுவாங்க.
அது 2 மாசம் நடக்குமே, பிப்ரவரி மார்ச் வரைக்கும் ஏப்ரல் வரைக்கும் நடக்குதுன்னு நினைக்கிறேன்.
பரந்தூர் மாதிரி அரிட்டாப்பட்டி மாதிரி மறந்துடுவாங்க. அதனால மறந்துடுவாங்க.
இதே போல பல புதிய தகவல்களோட மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். இது சைட்லைட்ஸ்.
சைட் லைட்ஸ்.
நன்றி.
நன்றி.